நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
ரிலாக்ஸ். எந்திரிங்கம்மா. எதுக்கு இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க?
அது வந்து மேடம்,
பொய் சொன்னாதான் இப்படி டென்ஷனா இருப்பாங்க. நீங்க கன்சீவா இருக்கீங்களான்னு டெஸ்ட் கிட்ட வச்சு செக் பண்ணீங்களா?
ஆ பண்ண மேடம்.
அதுல கன்ஃபார்ம் ஆயிருச்சா இல்லையான்னு பார்க்க மாட்டீங்களா? என்னம்மா நீங்க? சரி வாங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஷோ.
வாங்க சார். நான் அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டேன். அது சம்பந்தமா நான் சில உண்மைகளை உங்ககிட்ட சொல்லணும்.
என்னன்னு சொல்லுங்க டாக்டர்.
இவங்க பிரெக்னண்டா இருக்கிறது உண்மைதான். கர்ப்பப்பையில குழந்தை நல்லபடியா வளரணும்னா அதுக்கு தாய் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். ஆனா உங்க ஒய்ஃப் ரொம்ப வீக்கா இருக்காங்க. இவங்களோட ஆரோக்கியத்தை நல்ல விதமா பாத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டெலிவரி சமயத்துல ரொம்ப ரிஸ்க் ஆயிடும். அதே மாதிரி எமோஷனல் ஸ்ட்ரெஸ் இல்லாமலும் பாத்துக்கோங்க. ஓகேவா?
சரி மேடம், சொல்லிட்டீங்கல்ல, நான் இனிமே அவளை ரொம்ப கேராக பார்த்துக்கிறேன்.
நல்லது, போயிட்டு வாங்க.
ம்.
ம், டாக்டர் சந்தியா தான் ஃபோன் பண்றாங்க. சொல்லுங்க மேடம்.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு கன்சீவா இருக்கான்னு நான் சொல்லி நம்ப வச்சிட்டேன். இனிமே உங்க பையனுக்கு அவ மேல எந்த சந்தேகமும் வராது.
ரொம்ப thanks madam. நல்ல வேளை அவன் உங்க ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வந்தான். இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் மேடம்.
உங்களுக்காக நான் இத கூட பண்ண மாட்டேனா? ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன பொய்யால ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழ போறாங்கன்னா அது எனக்கும் சந்தோஷம் தானே.
இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு உங்க உதவி தேவைப்படும் மேடம். அனிதா கீழே விழுந்த மாதிரி ஒரு டிராமா பண்ணி நான் உங்க ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வருவேன். அப்பா அவளுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சுங்கிற பொய்யையும் நீங்க தான் சொல்லணும்.
இவ்ளோதானே? அந்த நேரத்துல நீங்க கூட்டிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks madam.
சரி, பாய்.
ஆ.